நினைவு நாளுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களே மற்றும் இந்த இதை எவ்வளவு இடையூறுகள் இருந்தாலும் எதிர்த்து நின்று போராடி இந்த அம்பேத்கர் சிலை திறப்பு திறப்பு விழா நடத்தி இந்த மீண்டும் அவருடைய நினைவு நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக வந்திருக்க இருக்கக்கூடிய என் அருமை தம்பி அர்ஜுனன் அவர்களே, அடிக்கடி நான் கேட்பேன், என்னாச்சு சிலை திறக்கிற வேலை என்னாச்சுன்னு. முடிஞ்சிடானே முடிஞ்சிடான்னு சொல்லுவார். அதே போல் அதை சிறப்பாக முடிச்சு இன்னைக்கு இந்த நினைவு நாளை கொண்டாடுகின்ற தம்பி அர்ஜுனன் அவர்களே மற்றும் அனைத்து மாநிலங்களிலும் வந்திருக்கக்கூடிய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் இப்பொழுது புரட்சிகர சோசலிச கட்சிங்கிற பேரிலே நான் இருக்கேன். இந்த கடலூர் மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கேன். அது மட்டும் இல்லை, ஐம்பது ஆண்டு காலம் இந்த பகுதி மக்களுக்காக என்னால் முடிந்த அத்தனை சமூக கொடுமையை எதிர்த்தும் சரி, பொருளாதார கொடுமையாக இருந்தாலும் சரி, இந்த பகுதி மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறேன். டாக்டர் அம்பேத்கர் இந்த சட்டத்தை ஏற்றினார் என்றால் அவர் பட்ட கஷ்டங்களை இன்னல்களை புரிந்து கொண்டு இந்த சமுதாயத்தில் இந்த மக்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் படித்து முன்னேறி இந்த சட்ட சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே தான் படித்தார். தம்பி சொன்னாப்ல, தோழர் பாலகுருசாமிக்கு தெரியும் என்னை பத்தி. அவர் சொன்னாரு, அம்பேத்கர் அவர்கள் படிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. அப்போ பம்பாயில வந்து ஒரு குதிரை வண்டி ஒன்று இருக்கு. அந்த குதிரை வண்டியில நான் போகணும்னு ஏறுறாரு. போகும்போதே நீ என்ன ஊரு, யார் வீட்டுக்கு போற, என்ன செய்யுன்னு கேட்கறான். அப்ப அவர் வந்து விஷயத்தை சொன்ன உடனே அவங்க அப்பா வந்து மிலிட்டரியில இருந்த ஒரு விஷயம் சொன்ன, ஓஹோ இப்போ தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் வந்து அந்த வண்டியவே நிறுத்தி கொடை அடிச்சு ஓடிச்சு விட்டு போயிடுறான். திரும்பி அவங்க அந்த வண்டியை பூட்டி உட்காந்து ஊர்ல கொண்டு போய் இறக்கி விடுறாங்க. இறக்கி இறங்கின பிறகு அந்த வண்டியை தண்ணி ஊற்றி கழுவி விட்டு அந்த வண்டியில உட்கார்றான். அவ்வளவு கொடுமைகள். நாங்கள்லாம் வந்து நான் ஐம்பத்தி ஒண்ணுலாம் ஆறாவது ஏழாவது படிக்கும்போது எங்களுக்கு தான் தனி பலவை தான், தனியாக தான் உட்காரணும். அது மட்டும் இல்லை, தண்ணி குடிக்கணும்னா ஒரு பா எதுலையாவது ஒரு பொருளில் தண்ணி இருக்கும், மொண்டு எங்கள் கையில் தான் ஊற்றுவாங்க. நான்லாம் கையில் தான் குடிச்சிருக்கேன், தனியாக தான் உட்காந்துருக்கேன். செருப்பு போட முடியாது, கீழ்ப்பா கட்ட முடியாது, சைக்கிளில் உட்காந்து ஓட்ட முடியாது, குடிக்கிறது டீ கிளாஸு டீ குடிக்க முடியாது. ஒரு குச்சி கோத்துருக்கோம், அதில் கவுத்துருப்பான், அதை எடுத்து குடிச்சிட்டு கழுவி விட்டு திரும்பி கவுக்கணும். அப்ப அம்பேத்கர் என்ன கஷ்டங்களை அனுபவித்தாரோ அதே போல் பல கஷ்டங்களை நாங்களும் அனுபவிச்சிருக்கோம். அனுபவிச்சுதான் இந்த இயக்கத்திற்கு வந்து எங்க பகுதியில் இருக்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நாம் போராடி பல இன்னல்களிலிருந்து வெளியில வந்திருக்கோம். என் பேர்ல இருபது வழக்கு போட்டான் அந்த போலீஸு மிராஸ்காரெல்லாம் சேர்ந்து. அது மட்டும் இல்லை, தம்பி சொன்னாப்புல தோழர் தமிழரசன் என்னோடு நெருக்கமாக இருந்தவர். எப்ப வந்தாலும் என் வீட்டில தான் தங்குவார். அவர் வன்னியரா இருந்தாலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இந்த சமூக கொடுமையை எதிர்த்து அவர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காகவே அவர் தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட தான் போய் தங்குவார், அங்கதான் சாப்பிடுவாரு, அங்கதான் இருப்பாரு. அதை பார்த்துட்டு தான் இந்த போலீஸும் என்னெல்லாம் கொண்டு போய் கேஸ் போட்டான். இதே என்னை சங்கிலி போட்டு கட்டி செட்டி அது கடத்தருல ஊர்வலம் விட்டான். தோழர் சொன்ன மாதிரி ஒரு வாரம் என்ன அந்த சன்னல்ல கட்டி போட்டிருந்தான். அப்ப ஒரு வயசுல பெரிய போலீஸ்காரன் கேட்பான், அவனுக்கு எத்தனை குழந்தை இருக்குன்னு. நாலு குழந்தைம்மா. நீ இனிமேலாம் எங்க புள்ள பொண்டாட்டி முகத்தை பார்க்க போறம்மா, பயமுறுத்துறதுக்கு. அதே ஏஆ என்னை கொண்டு போகும்போதெல்லாம் சாப்பிட கொண்டு போனா விலங்கு போட்டு கட்டி தான் சாப்பிட இட்டு போனான். ஆனா ஏஆர் போலீஸ் சின்ன பசங்க வந்த பிறகுதான் அந்த பசங்க சொன்னான், தமிழரசனை தெரிஞ்சாலும் நீ காட்டி கொடுக்காத, தெரியாதுன்னு சொல்லு. அது மட்டும் இல்லை, நீ சாப்பிட போகணும்னா அவங்க விலங்கு எடுத்துட்டு நான் இட்டுட்டு போய் சாப்பாடு கொடுத்து திரும்பி வந்து போ. அதே மாதிரி ஒரு வாரம் என்னை கட்டி போட்டிருந்தான். அப்ப இந்த சமூகத்துல என்ன கொடுமை இருக்குதுங்கிறத புரிஞ்சவனுக்கு தான் அதுக்கு தகுந்த நடக்க முடியும். அப்ப டாக்டர் அம்பேத்கர் தன்னுடைய கொடுமையெல்லாம் பார்த்துதான் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம ஒரு நல்ல வழியை காட்ட வந்து கஷ்டப்பட்டு படிச்சு இன்னைக்கு முன்னேறி அவர் இந்த சட்டத்தையே ஏற்றக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த அறிவாளியா வந்திருக்காருன்னா அவர் பட்ட கஷ்டங்கள். ஒரு தனிப்பட்ட ஜாதிக்காக தலைவர் இல்லை, பிற்படுத்தப்பட்டவங்க, தாழ்த்தப்பட்டவங்க, இந்த இந்து, கிறிஸ்துவர், முஸ்லீமு எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டத்தை இந்தியாவிலே டாக்டர் அம்பேத்கர் ஏற்றிருக்காருன்னா வேற யாராலும் இந்த தன்மை இருக்காது. அதுக்கே இப்ப ஆபத்து வந்துருச்சு. தோழர் சொன்னாரு, ஆர் எஸ் காரனும் விஸ்வ இந்து பரிஷத்தும் இப்ப இருக்கக்கூடிய பிஜேபி காரன் டாக்டர் அம்பேத்கர் கூடிய சட்டத்தையே மாத்துறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கான். தோழர் சொன்னாரு, படிச்ச அறிவாளியா வந்தாதான் இந்த சமுதாயத்துக்கு மாற்றம். இன்னைக்கு அறிவாளி பூரா எங்க போறான்? ஜாதிய சங்கத்தை தேடி போயிட்டு இருக்கான். அவன் அவன் வன்னியரா இருந்தா நான் வன்னியர் சங்கம்னு போறான், தாழ்த்தப்பட்டவன் தான் டிபிஐன்னு போறான், விடுதலை சிறுத்தைன்னு. எந்த அறிவாளியும் புரிந்து கொண்டு இந்த சமுதாயத்தை எப்படி நாம் முன்னேற்ற வேண்டும், இந்த கொடுமைகளை ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கம் யாருக்கு இல்லை. படிச்சுட்டு எந்தெந்த வழியிலேயே போயிட்டு இருக்கான். இன்னைக்கு தோழர் இருந்தாருன்னா, பாலகுருசாமி இருக்காருன்னா அவரு என்ன என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி? ஒரு ஜாதிய கொடுமையை ஒழிக்க வேண்டும் என்றால் அனைத்து ஜாதியில் இருக்கக்கூடிய அனைவு அனைவரும் ஒன்று சேர்ந்தாதான் அதை ஒழிக்க முடியும். இப்ப எங்க ஊர்ல டீ குடிக்க முடியலன்னா எல்லா ஜாதிக்காரனும் போய் ஏன்டா அதை வைக்கிற, தனியா வைக்காதன்னு கேட்டா எல்லா ஜாதியும் இருக்கணும். அப்பதான் ஜாதியவே ஒழிக்க முடியும். தனிப்பட்ட ஜாதிய சங்கங்களால் இந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கொடுமையிலிருந்து விடுவிக்க முடியாது. நான் கேட்கிறேன், தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு சின்ன வயசுல போயிருக்க வேலைக்கு, அங்க ஒரு ஐயர், வாசு ஐயர் முடிகண்டான், கிட்டத்தட்ட மூணு கிராமங்கள் அவனுக்கு சொந்த நிலம். அதுல இங்க இருக்கக்கூடிய கொளக்குடிங்கிற ஒரு வன்னியர் அவருக்கு கார்வாரி. கார்வாரியா இருக்கும்பொழுது அந்த பாப்பான் வருவான், ஒரு வண்டியில, ஒரு கூடு வண்டியில வருவான். இந்த வன்னியர் தான் இவரு, பிற்படுத்தப்பட்டவர் தான். ஒரு மைலுக்கு அந்தாண்ட வரும்போதே இவரு ஓடி முன்னால ஓடி வேட்டி இடுப்புல கட்டிட்டு உழுந்து கும்பிட்டுட்டு அந்த வண்டி அந்த நெல் அரைக்கிற அந்த இடத்துக்கு வர வரல உழுந்து கும்பிட்டுக்கிட்டே வருவார்.
வன்னியர் தான். தாழ்த்தப்பட்டவனுக்கு மட்டும் அந்த கொடுமை இல்லை, பிற்படுத்தப்பட்டவனுக்கும் இந்த கொடுமை இருந்தது. என் கண்ணால பார்த்தேன். ஒரு மைல் பிற்படுத்தப்பட்ட வன்னியர் இனத்தை சேர்ந்தவர் அவரு அந்த கூண்டு குடு வண்டி கூண்டு வண்டி வந்தா ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போய் அங்கேருந்து அவர் வண்டியில வர வரல இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு கும்பிட்டுக்கிட்டே வரணும். களத்துல கொண்டாந்து விட்டாதான் கும்பிட்டுட்டு நிறுத்துவாரு. அப்ப எல்லா மக்களுடைய கொடுமைக்கும் காரணம் ஆரியன் தான், பாப்பான் தான். இந்த பாப்பானுடைய அடகு அவனுடைய கட்டுப்பாட்டுல இருக்க வேணுங்கிறதான் பிற்படுத்த தாழ்த்தப்பட்ட மக்களை கொடுமை செய்தாங்க. டாக்டர் அம்பேத்கர் எல்லா சமூகத்திற்கும் நன்மை கிடைக்க வேண்டும் என்று பாடுபட்டவர். ஒரு பக்கம் அவர் நம்ம ஜாதியான தூக்கிட்டு அலையறான். அம்பேத்கர் வந்து எந்த ஜாதிக்காகவும் சட்டம் ஏற்றவில்லை, எல்லா மக்களுக்கும் சட்டம் ஏத்தினான். நான் கேட்கிறேன், இந்துங்கிறான். யாரு? இப்ப இருக்கக்கூடிய பிஜேபிக்காரன் இந்துங்கிறான். இந்து தான் ஒத்துக்கும், நம்மளும் இந்து தான், நம்ம கிட்ட இருந்து ஓட்டு வாங்குறது இந்துங்கிறான். அதே நேரத்துல விபி சிங் காலத்துல பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு வந்தப்ப முதல் முதல் எதிர்த்தவனே இடஒதுக்கீடு இருக்கக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போய் சட்டத்தையே கோர்ட்ல போய் கேஸ் போட்டவன் தான் ஆர்எஸ்எஸ், பாரதிய ஜனதா, விஸ்வ இந்து பரிஷத். அது நம்ம எல்லாம் இந்து தானே, ஏன் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய அதை அவன் ஏத்துக்கிட்டா என்ன காரணம்? அவன் மட்டும்தான் உயர வேண்டும், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் சமூகத்தில் பின்னடங்கி கிடைக்க வேண்டும் என்பதற்காக செய்தான். அதை விட்டுடு. இன்னைக்கு கலைஞர் வந்தாரு, எல்லா மதத்தவரும் அர்ச்சகராலான்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தான். எந்த மதமா இருக்கட்டும், படையாட்சியா இருக்கட்டும், தாழ்த்தப்பட்டவனா இருக்கும், எந்த மதமா இருந்தாலும் மதத்தவரா இருந்தாலும் கோவிலுக்கு அர்ச்சகராகனு ஒரு சட்டம் கொண்டு வந்தான். முதல்ல எதிர்த்தவன் யாரு? பிஜேபிக்காரன் தான். காரணம் என்ன? ஆரியன் பாப்பனருடைய ஆதிக்கத்தில் தான் இருக்கணும், எல்லா ஜாதிக்காரனும் உள்ள வந்துட்டானா நமக்கு வேலை இருக்காது அப்படின்னு முதல் முதல் எதிர்த்தவன் பாப்பான் தான், பிஜேபிக்காரன் தான். அவன் தான் சொல்லலாம் நம்மளாம் இந்துன்னு. அப்ப தயவு செய்து இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆரியனை தவிர பாக்கி இருக்கக்கூடிய அத்தனை இனத்தவரும் ஒன்றிணைந்து நாம் டாக்டர் அம்பேத்கர் நினை நினைத்த அதனுடைய கனவை நிறைவாக்க வேண்டும். இந்த நாட்டில் ஜாதி பேராலும் மதத்தின் பேராலும் இந்த மக்களை பிரித்து தான் சூழ்ச்சியாக தலைமையில் ஆள வேண்டும் என்று இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு வந்திருக்குது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு பிஜேபிக்காரன் பண்ற கொடுமை நாட்டிற்கு சம்ப அம்பேத்கருடைய சட்டத்தையே மாற்றக்கூடிய அளவிற்கு நீங்க நிலை இருக்கு. ஆகவே இங்க வந்திருக்கவங்களாம் புரிந்த அறிவாளிகள் தான். ஒன்றும் கிராமத்தில் நம்ம போய் பிரச்சாரம் பண்ணல, கிராமத்தில் போய் அந்த மக்களுக்கு எடுத்து சொன்னாதான் அதுகளுக்கு தெரியும். அதுகளுக்கு என்ன, இப்ப இங்க இருக்கிறதா வடநாடு நான் போயிருக்கேன், குஜராத் போயிருக்கேன், ஆந்திரா போயிருக்கேன், பீகார் போயிருக்கேன், எல்லா நாட்டுக்கும் போயிருக்கேன். இன்னைக்கும் வடநாட்டில் த தாழ்த்தப்பட்ட மக்கள் வரும்போதெல்லாம் ஒரு டம்ளரை வாங்கி பையில போட்டுக்கிட்டு தான் வரான்.
ஒரு டம்ளரு அந்த பையில கிடக்கும். எங்க போனாலும் டம்ளரை எடுத்து அந்த கடையில போய் தண்ணி ஊத்த சொல்லி குடிச்சுட்டா. இன்னைக்கும் கொடுமை, ஜாதிய கொடுமைகள் அதிகமா இருக்கிறது. வட மாநிலம் தமிழ்நாடு ஓரளவு முன்னேறி இருக்கிறது. ஆகவே அதனாலதான் இன்னைக்கு பிஜேபிக்கார அந்த மக்களை ஏமாத்தி ஜாதி மதம்னு சொல்லி இந்த மக்களை ஏமாத்தி ஆட்சி நடத்துறான். இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள என்ன பண்ண போறான்னு தெரியல. சுத்தமா அம்பேத்கர் சட்டத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு வந்துருவார்கள். ஆகவே எல்லா சமுதாய மக்களும் எல்லா ஓரமானவர்களும் ஒன்றிணைந்து இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்துக்காக கொடுமைகளை எதிர்த்து போராடுவதற்காக ஒன்றாய் இணைய வேண்டும். நாங்களும் இந்த பகுதியில் ஐம்பது ஆண்டு காலமாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை போராட்டங்களுக்கும் நாங்களும் கூட இருப்போம். அதனால்தான் தம்பி அர்ஜுனன் என்னைக்கு வந்தாலும் எந்த நேரமாக கூப்பிட்டாலும் நான் வந்துகிட்டு இருக்கேன். இதை நீங்கள்லாம் புரிந்து கொள்ள கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.